நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது M H C ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத எண்ணிக்கையோட அளவு தான். ஸோ அந்த காலி பணியிடங்கள் அஹ், எவ்வளோ இருக்குன்றதை பார்ப்போம். அடுத்து என்னென்ன போஸ்டிங்க்கு எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்ற தகவலையும் நம்ம பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக்டான டோட்டல் வேகன்சி முப்பத்தி ஒம்பது. சென்னைக்கான மொத்த வேகன்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஒன்று, கோயம்புத்தூருக்கு நூற்றி நாலு, கடலூருக்கு அறுபத்தி ஒன்று, தர்மபுரிக்கு நாற்பது, திண்டுக்கல் ஐம்பத்தி அஞ்சு, ஈரோடு எழுபத்தி ஒன்பது, காஞ்சிபுரம் இன்க்ளூடிங் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்கு நூற்றி இருபத்தி ஒன்று. இப்போ செங்கல்பட்டுவாக இருந்தாலும் காஞ்சிபுரமாக இருந்தாலும் ரெண்டு பேருமே இங்கே தான் அப்ளை பண்ண முடியும். ஒரே இடத்துல தான், காஞ்சிபுரத்தில் தான் அப்ளை பண்ண முடியும். கன்னியாகுமரி அறுபத்தஞ்சு வேக்கன், கரூர் இருபத்தி நாலு, கிருஷ்ணகிரி ஐம்பத்தி ஒம்பது, மதுரை எழுபத்தி மூணு, மயிலாடுதுறை ஆஹ், உங்களுக்கு வந்து வேக்கண்டே கிடையாது. நாகப்பட்டினம் நூற்றி இருபது, நாமக்கல் நாற்பத்தி ஒன்று, பெரம்பலூர் ஏழு, புதுக்கோட்டை எழுபத்தி நாலு, ராமநாதபுரம் முப்பத்தி ஒன்பது, சேலம் நூற்றி இருபது, சிவகங்கை தொண்ணூற்றி ஒன்று, தஞ்சாவூர் அறுபத்தி ஆறு, தேனி முப்பத்தி ரெண்டு, நீலகிரி முப்பத்தி மூணு, தூத்துக்குடி அறுபத்தி ஒன்று, திருச்சி எண்பத்தி ஒன்று, திருநெல்வேலி தென்காசிக்கு எண்பத்தி நாலு, திருப்பூர் நூற்றி பதினெட்டு, திருவள்ளூர் நூற்றி ஆறு, திருவண்ணாமலை தொண்ணூற்றி ஏழு, திருவாரூர் இருபத்தி மூணு, வேலூர் இன்க்ளூடிங் ராணிப்பேட்டை அண்ட் திருப்பத்தூர் ஐம்பத்தி மூணு, விழுப்புரம் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டோட சேர்த்து நூற்றி இருபத்தி மூணு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா விருதுநகர் இன்க்ளூடிங் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக் வந்து ஐம்பத்தி ஏழு. ஃபஸ்ட்டு வந்து அரியலூர் கொடுத்துருக்கிற முப்பத்தி ஒம்பது டிஸ்ட்ரிக் என்னென்ன ஜாபுக்கு என்னென்ன வே எவ்வளோ வேக்கண்ட் அப்படின்றத பாருங்கள். அதில் முப்பத்தி ஒம்பது கொடுத்துருக்காங்க. அதில் வந்து examiner, senior bailiff, junior bailiff, xerox operator ஆறு வேக்கண்டும், cleaners work, watchman, night watchman இதுக்கு வந்து முப்பத்தி மூணு வேக்கண்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து சென்னையில் நூற்றி எண்பத்தி ஒரு வேக்கண்ட் சொல்லியிருந்தோம். டிரைவருக்கு பத்து வேக்கண்ட் இருக்குது. காப்பியஸ்ட் அசிஸ்டண்ட் அண்ட் கா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் நூற்றி பதினைந்து காலி பணியிடங்கள் அப்படின்றது இருக்குது சென்னையில். அடுத்து cleaners work, watchman, night watchman இதுக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு காலி பணியிடங்கள். Examiner, junior bailiff, process writer, xerox operator பதினாலு காலி பணியிடங்கள் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் நூற்றி நாலு காலி பணி காலி பணியிடம் மொத்தம். அதில் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் ஒன்பது, பெய்லிஃப் ஜாப் ஏழு, இந்த வாட்ச்மேன், நைட் வாட்ச்மேன் அண்ட் மசால்ச்சி எண்பத்தி எட்டு வேகண்ட். அடுத்து கடலூர் டிஸ்ட்ரிக்டில் அறுபத்தி ஒன்று சொல்லியிருந்தோம். அந்த அறுபத்தி ஒன்று எப்படி பிரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூனியர் பேலிஃப் ஏழு வேகண்டும், மசால்ச்சி நைட் வாட்ச்மேன் இதுக்கு வந்து ஐம்பத்தி நாலு வேகண்டும் வரும். அடுத்து தருமபுரி நாற்பது வேகன்சி வந்து சொல்லியிருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிரைவருக்கு இரண்டு வேக்கண்டும், காப்பியஸ்ட் அசிஸ்டண்ட், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் ஒன்பது, பெய்லிஃப் ஜாப் பன்னெண்டு, இந்த வாட்ச்மேன் நைட் வாட்ச்மேனுக்கு பதினேழு வேக்கண்டும் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் ஐம்பத்தி ஐந்து காலி பணியிடம் சொன்னோம். டிரைவரில் ஒன்றும், எக்ஸாமினர் சீனியர் பேலிஃபில் மூன்று, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் முப்பத்தி மூணு, night watchman night watchman மசால்ச்சி பதினெட்டு. அடுத்து ஈரோடில் வந்து எழுபத்தி ஒன்பது காலி பணியிடங்கள் மொத்தம் சொல்லியிருந்தோம். எக்ஸாமினர் பெய்லீஃப் ஜாபில் வந்து பதினாலும், வாட்ச்மேன் நைட் வாட்ச்மேனில் நாற்பதும், டிரைவரில் ஒரு வேகண்டும், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு இருபத்தி நாலு காலி பணியிடங்கள். அடுத்து காஞ்சிபுரம் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டோட சேர்த்து நூற்றி இருபத்தி ஒரு காலி பணியிடம். ஃபஸ்ட்டு வந்து எக்ஸாமினர் ரீடருக்கு வந்து முப்பத்தி அஞ்சு, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் ஐம்பத்தி ஒன்று, வாட்ச்மேன் நைட் வாட்ச்மேன் மசால்ச்சி முப்பத்தி மூணு, டிரைவருக்கு இரண்டு காலி பணியிடங்கள். அடுத்து கன்னியாகுமரியில் அறுபத்தி அஞ்சு காலி பணியிடங்கள். எக்ஸாமினருக்கு எட்டு, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் ஏழு, கிளீனர்ஸ் ஒர்க்கர் மசால்ச்சி வாட்ச்மேன் நைட் வாட்ச்மேன் ஐம்பது காலி பணியிடங்கள். அடுத்து வந்து கரூர் டிஸ்ட்ரிக்ட் இருபத்தி நாலு காலி பணியிடம், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் ஒரு வேக்கண்ட்டு, வாட்ச்மேன் மசால்ச்சிக்கு இருபத்தி மூன்று காலி பணியிடங்களும் வந்து இருக்குது. அடுத்து வந்து கிருஷ்ணகிரி ஐம்பத்தி ஒம்பது காலி பணியிடங்கள் சொல்லியிருந்தோம். பெய்லீஃப்க்கு பதினொன்றும், வாட்ச்மேன் நைட் வாட்ச்மேனுக்கு நாற்பத்தி ஏழும், டிரைவருக்கு ஒன்று. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மதுரை டிஸ்ட்ரிக்ட், மதுரையில் எழுபத்தி மூணு காலி பணியிடங்கள் சொல்லியிருக்கோம். எக்ஸாமினர் பெய்லீஃப் ஜாபுக்கு ஒன்பது வேக்கண்டும், வாட்ச்மேன் நைட் வாட்ச்மேனுக்கு இருபத்தி மூன்று காலி பணியிடங்களும், டிரைவருக்கு ஒரு காலி பணியிடங்களும் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் காஃப் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் நாற்பது வேக்கண்ட்டு, மயிலாடுதுறைக்கு வேகன்சி கிடையாது. அடுத்து நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டில் நூற்றி இருபது காலி பணியிடங்கள். நூற்றி இருபதில் பெய்லீஃபுக்கு இருபத்தி ரெண்டும், வாட்ச்மேன் நைட் வாட்ச்மேன் நாற்பத்தி மூணும், டிரைவருக்கு இரண்டு வேகண்டும், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஐம்பத்தி மூன்று காலி பணியிடங்கள். நாமக்கல்ல நாற்பத்தி ஒன்று, பெய்லீஃபில் ஒன்பது, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டில் மூணு, வாட்ச்மேன் நைட் வாட்ச்மேன் இருபத்தி ஒன்பது. அதில் இருக்கிற எல்லா போஸ்டிங்கும் தான் சொல்கிறோம், ஜஸ்ட்டு ஷார்ட்டாக சொல்லி முடிக்கிறதுக்காக அப்படி சொல்லிட்டு வரோம், ஓகேங்களா? அடுத்து வந்து பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் மொத்தமாக ஏழு வேகன், பெய்லீஃபில் மட்டும்தான். Bailiff xerox operator, senior bailiff, junior bailiff, xerox ஆப்ரேட்டரில் ஏழு வேகன் இருக்குது. புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் டோட்டல் வேகன்சி வந்து எழுபத்தி நாலு, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் ஆறும், பெய்லீஃபில் வந்து இருபத்தி ஏழும், வாட்ச்மேன் நைட் வாட்ச்மேன் மசால்ச்சியில் நாற்பத்தி ஒன்றும். ராமநாதபுரம் முப்பத்தி ஒம்பது வேகன்ட் இருக்குது, பெய்லீஃபில் ஆறு, மசால்ச்சியில் பதினெட்டு, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் பதினஞ்சு. அடுத்து சேலம் டிஸ்ட்ரிக்ட் நூற்றி இருபது காலி பணியிடங்கள், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பதினொன்று, பெய்லீஃபில் இருபத்தி ஏழு, கிளீனர்ஸ் ஒர்க்கு மசால்ச்சி நைட் வாட்ச்மேன் எண்பத்தி ரெண்டு. சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் தொண்ணூற்றி ஒன்று, பெய்லீஃபில் பதினு பதிமூணு, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இருபத்தி ஆறு, மசால்ச்சி நைட் வாட்ச்மேன் வாட்ச்மேன் வந்து ஐம்பத்தி ரெண்டு காலி பணியிடங்கள். அடுத்து தஞ்சாவூரில் அறுபத்தி ஆறு, டிரைவரில் ஒரு வேக்கண்ட், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டில் ஒரு வேக்கண்ட், அது போக வாட்ச்மேன் நைட் வாட்ச்மேன் மசால்ச்சி அறுபத்தி நாலு பணியிடங்கள். தேனியில் முப்பத்தி ரெண்டு காலி பணியிடங்கள், அதில் வந்து இருபத்தி ஒன்று ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு ஒன்று, வாட்ச்மேன் நைட் வாட்ச்மேனுக்கு பத்து வேக்கண்ட். அடுத்து நீலகிரி, நீலகிரியில் ரீடர் போஸ்டிங்க்கு, அதாவது பெய்லீஃப் ரீடர் அண்ட் பெய்லீஃபுக்கு இருபத்தி ரெண்டும், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மசால்ச்சி சாரி ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கிடையாது, மசால்ச்சி வாட்ச்மேன் நைட் வாட்ச்மேனுக்கு பதினொன்றும். அடுத்து தூத்துக்குடி அறுபத்தி ஒரு காலி பணியிடங்கள், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இருபத்தி மூணு, பெய்லிஃபில் பதினாலு, வாட்ச்மேன் நைட் வாட்ச்மேன் இருபத்தி நாலு.
அடுத்து திருச்சியில் டிரைவர் ஒரு வேகண்டும், பெய்லீஃபில் பதினாறு வேகண்டும், மசால்ச்சி நைட் வாட்ச்மேன் வாட்ச்மேன்லாம் அறுபத்தி நாலு வேகண்டும் இருக்குது. திருநெல்வேலி இன்க்ளூடிங் தென்காசி டிஸ்ட்ரிக்ட் சேர்த்து வரும். பெய்லீஃப் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் நாற்பது, அடுத்து வந்து வாட்ச்மேன் நைட் வாட்ச்மேன் பதினாறு வேகண்ட் வந்து இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் மொத்த காலி பணியிடங்கள் நூற்றி பதினெட்டு, டிரைவரில் ஒன்று, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டில் ஐம்பத்தி மூணு பணியிடங்கள். அடுத்து வந்து வாட்ச்மேன் நைட் வாட்ச்மேன் ஐம்ப அறுபத்தி நாலு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் நூற்றி ஆறு வேக்கண்ட்டு, அதில் மசால்ச்சி எழு எழுபத்தி ஆறு, டிரைவர் ஒன்று, ரீடர் எக்ஸாமினர் அது வந்து பத்தொம்போது, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பத்து. திருவண்ணாமலை பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஏழு வேக்கண்ட் இருக்குது, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இருபத்தி மூணு, பெய்லீஃபில் முப்பத்தி அஞ்சும், வாட்ச்மேன் நைட் வாட்ச்மேன் மசால்ச்சியில் முப்பத்தி ஒம்போதும் இருக்குது. திருவாரூர் இருபத்தி மூணு காலி பணியிடங்கள், வாட்ச்மேன் மசால்ச்சி ரெண்டும், எக்ஸாமின் பெய்லீஃப் பதினாலு, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஏழு. அடுத்து Vellore district including Ranipet and Tirupattur bailiff முப்பத்தி மூணும், மசால்ச்சி இருபது வேக்கண்டும் இருக்குது. அடுத்து விழுப்புரம் இன்க்ளூடிங் கள்ளக்குறிச்சி வேக்கன் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டும் சேர்த்து டிரைவருக்கு மூன்று, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் முப்பத்தி ரெண்டு, பெய்லீஃப் நாற்பத்தி எட்டு, exam sorry watchman night watchman மசால்ச்சி நாற்பத்தி ஒன்று. அடுத்து வந்து விருதுநகர் இன்க்ளூடிங் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டோட சேர்த்து ஐம்பத்தி ஏழு, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் நாற்பத்தி ஒன்றும், மசால்ச்சி பதினாறு வேகண்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வேக்கன்சி லிஸ்ட்டு, அதனுடைய இது. நீங்கள் வந்து உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குன்றதை பார்த்துங்க. உங்களோட கம்யூனிட்டியில் வேகன்சி இருக்கா அப்படின்றத செக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒருவேளை உங்களோட கம்யூனிட்டியில் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வேக்கண்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக வேறு டிஸ்ட்ரிக்டில் அப்ளை பண்ணலாம். ஆனால் இன்னொரு விஷயம், ரெண்டு மாவட்டத்தில் உங்களால் அப்ளை பண்ண முடியாது. ஒரு வேக்கண்ட்டுக்கு ஒரு மாவட்டத்தில், அதாவது இப்போ நீங்கள் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் நான் ஒரு டிஸ்ட்ரிக்ட் சூஸ் பண்ணுறேன் அப்படின்னா வேறு ஜாபுக்கு வேறு டிஸ்ட்ரிக்ட் சூஸ் பண்ண முடியாது. அந்த டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வேகன்சி இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அது நிறைய எங்கே இருக்குது, கம்மியாக எங்கே இருக்குது, எங்கே போட்டி அதிகமாக இருக்குது, உங்கள் ரிசர்வேஷன் படி உங்களோட கம்யூனிட்டிக்கு இருக்கா அப்படின்றது எல்லாத்தையுமே பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். அவசர அவசரமாக அப்ளை பண்ணுற காரணத்தினால வேகமாக பண்ணுறேன் அப்படின்ற பேரில் வேகண்டே இல்லாத இடத்துல அப்ளை பண்ணிக்கிட்டு எனக்கு கிடைக்கலன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க கடைசியில். ஸோ அதே போல் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். தேவை அப்படின்ற நபர்கள் டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களோட ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றத வாங்கிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கொடுக்குற மெட்டீரியல்ஸ் படித்தாலே ஆல்மோஸ்ட் உங்களுக்கு போதுமான ஒன்றா இருக்கும். ஸோ அந்தளவுக்கு தான் எடுத்து கொடுத்துருக்கோம். அண்ட் டெஸ்ட் பேட்சும் ப்ரொவைட் பண்ணுறோம். தேவை அப்படின்ற நபர்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.